ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடத்த பற்றி ஃபுல் தகவல் வேணும்னா கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு. இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வர்றேன், லேண்டில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டிக்கு அருகாமையில் சித்தையன்கோட்டை அப்படின்ற ஒரு பேரூராட்சியில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு தான். முழுக்க முழுக்க இது ஒரு கட் ரோட்லேருந்து ஒரு மண் பாதை தாங்க. நல்ல செவ்வல் மண்ணுங்க, சுத்த செவ்வல் மண். நாலு ஏக்கரு மொத்த பரப்பளவு. நாலு ஏக்கருமே சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இடத்த ப சுத்தமாக உங்களுக்கு நான் இடத்தவே நடந்து போய் வீடியோ எடுத்து போ காமிக்கிறேன். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குளங்கள் இருக்குது, ரெண்டு மூணு குளங்கள் இருக்குது. அதாவது மலையிலேருந்து வர்ற தண்ணி உபரி நீர் பூராமே டைரெக்டாக வந்து அந்த குளத்துல தான் தங்கும். அதனால் கிரவுண்டு வாட்ரு நல்லா சிறப்பாக இருக்கும். போருன்னு போட்டால் ஒரு முந்நூறு அடியிலே தண்ணி வந்துடும். கிணறுலாம் பார்த்தீங்கன்னா கிணறுலாம் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து எந்த ஒரு வெள்ளாமை வச்சாலும் நல்ல விவசாயத்துக்கு நல்ல சிறப்பான மண் தான். தென்னந்தோப்பு, அதாவது பெரிய ஐட்டம் பெரிய வெள்ளாமை வைக்கணும்னாலும் நல்லா வரும். நெல்லி, மா, கொய்யா இந்த மாதிரி இதுக்கும் நல்லா இருக்கும். அதாவது சில்லறை வெள்ளாமை வெங்காயம், பூவு, கத்திரி, தக்காளி போன்ற விவசாயங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் லோ பட்ஜெட்டில் இடம் வேணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து ஒரு லோ பட்ஜெட் தான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவே விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இதுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. இந்த பாதையை வச்சு தான் இந்த ரேட்டு. பாதை இருந்ததுன்னா இதோட ரேட்டு வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து மண் பாதையில் இருக்கிறதுனால தான் இவங்க பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்.
பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நல்லா பெரிய பெரிய தோப்புகள்லாம் இருக்குது. ஊரும் பக்கத்தில் இருக்குது. ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு போனோம்னா ஊர் வந்துடும். மெயின் ரோடும் அதேமாரி நம்ம ஐயம்பாளையம் டு செம்பட்டி செல்லக்கூடிய மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டரில் தான் இருக்குது. அதே போல் கட் ரோடும் கட் ரோடுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடங்க. இந்த மரமெல்லாம் காமிக்கிற மாதிரி அந்த லாஸ்ட்டு அந்த இந்த இதில் லாஸ்ட் வரைக்குமே இடம் இருக்குது. இடம் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் பெரிய இடமா தான் இருக்குது. நாலு ஏக்கரு நாலு ஏக்கருமே இப்போ ஒரு அர்ஜென்ட் தேவைக்காக தான் இந்த நாலு ஏக்கருமே கொடுக்குறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதர் ஆளுங்க வந்து வாங்கியிருக்குது. இதே பாதையை காமிச்சு தான் வாங்கியிருக்காங்க. அந்த மண் பாதை தான் அவங்களுக்கு, நம்மளுக்கும் அந்த மண் பாதை தான். மண் பாதைன்னா அது கொஞ்சம் தூந்து போன மாதிரி இருக்குது. அதை அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம்ருக்காங்க. மண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு. சுத்த ரெட் சாயில் மண் தாங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டு இதை விட வேறு எங்கேயும் கிடைக்காது. அதுலேயும் இப்படி ஒரு செவல் மண் சார்ந்த நிலங்கள் கிடைக்கிறது ரொம்ப கடினம். அப்படியே கிடைச்சாலும் கொஞ்சம் வண்டல் கரிசல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நல்ல ஒரு செவல் மண், சுத்த செவல் மண். இடையிலன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். திண்டுக்கல்.